சுமந்தார். அப்ப இந்த வசனங்களை யார் கண்டுபிடிக்கிறார்களோ, இன்னைக்கு இந்த பைபிள்ல தான் இந்த வசனம் எல்லாம் இருக்குது, தேவனுடைய வார்த்தையெல்லாம் இந்த பைபிளுக்குள்ளதான் இருக்குது. இதை நம்ம தேடி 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 இதை வாசிக்கும் போது, இதுல தியானமா இருக்கும் போது, பிரதர் நான் வந்து ஒரு இதை செய்ய போறேன், இதை ஆசீர்வதிக்கப்படணும், இந்த நான் நாட்டு நடவு நட போறேன், நல்ல விளைச்சல் கிடைக்கணும், நான் வாழ வைக்க போறேன், நல்லா வளரணும், நான் வந்து ஒரு பிசினஸ் பண்றேன், இது செழிப்பு உண்டாகணும், இதுக்காக எனக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்க. வேதம் என்ன சொல்லுது பாருங்க. ரெண்டாவது வசனம் சொல்லுங்க, வாசிங்க.
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற
கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
பாக்கியவான். அவன் நீர்க்கால்கள்
அவன் நீர்க்காலங்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையில்லாத மரத்தை போல் இருப்பான்.
தன் காலத்தில் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் அவன் செய்வதெல்லாம்.
அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்னா ஏதாவது தப்பு தப்பா செய்யறதெல்லாம் வாய்க்கும்னு நினைச்சிடாதீங்க. நன்மையான காரியங்கள், நேர்மையான காரியங்கள், இவைகள் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒரு நாள் ஆசீர்வாதத்தையும் செழிப்பையும் பணத்தையும் குறித்து பாலாங்கிச்சு அவருடைய சபையில பேசினார். பேசி முடிச்ச உடனே ஒரு லேடி வந்தாங்க. வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்தது பிரசங்கம், நான் வந்து ஒரு தொழில் தொடங்க போறேன் பாஸ்டர், நான் அதில் நிறைய சம்பாதிச்சு உங்களுக்கு சர்ச்சுக்கு நிறைய பணம் கொடுக்க போறேன்னாங்க. அப்படியாம்மா, ரொம்ப நல்லது, சரி நம்ம பிரசங்கம் நல்லா கிரியை செய்திருக்கு, என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டா, நான் ஒரு சிகரெட் கம்பெனி ஆரம்பிக்க போறேன்னாங்க. அம்மா தாயே, சிகரெட் கம்பெனியே வேண்டாம், எனக்கு காசு வேண்டாம். நம்ம ஆரம்பிக்கிற தொழில்கள், நம்ம செய்கிற வியாபாரங்கள், நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் சமுதாயத்தில் மக்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய காரியங்களா இருக்கணும். தீமை கொடுக்கிற காரியங்களா இருக்கக்கூடாது. தீய காரியங்களை விட்டு நாம் பணம் சம்பாதிக்க கூடாது. அவைகளை தூக்கி ஒதுக்கி வைத்து விட வேண்டும். தேவனுடைய பிள்ளைகள் நலமான வேலை செய்ய வேண்டும் என்று வேதம் போதிக்கிறது. அப்போ நம்ம இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் இருக்கிற மனுஷன் அவன் நீர்க்காலங்களில் ஓரமாய் நடப்பட்ட செடியை போல் வளருவான். அது தன் காலத்தில் தன் கனியை கொடுக்கும். அந்தந்த காரியத்தில் அந்தந்த நேரம் வரும்போது, ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு வீடு இல்லாம இருக்கலாம், ஒரு நேரம் வரும்போது தான் வீடு வரும். இன்னைக்கு படிக்கிறதுக்கு பிள்ளைகளுக்கு பீஸுக்கு என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கலாம். பிள்ளைகள் படிக்க போற நேரத்துல பீஸ் வந்துடும். பிள்ளைகளுக்கு திருமணம்க்கு யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனா அந்த திருமண நேரம் வரும்போது ஜாம் ஜாம்னு திருமணம் நடக்கும். அதுதான் அதன் காலத்திலே அது நேர்த்தியாய் நடக்கும், சிறப்பாய் நடக்கும். ஏன் என்று சொன்னால் அவன் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் தியானமாயிருக்கிறான். நீங்க யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்துல நம்ம வாசித்த அந்த வசனங்களை வாசிப்போம். பின்பு அந்த 3ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க, அதை வாசிங்க.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து
நீ உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் உனக்கு முன் எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
பலம் கொண்டு திடமனதாயிரு.
பலம் கொண்டு திடமனதாயிரு.
இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவைகளுக்கு பங்கிடுவாய்.
ம் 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 ஏழாவது வசனம் வாசிங்க.
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த
என் தாசனாகிய மோசே கற்பித்த
நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய்
நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிரு,
இருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமான
மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி.
போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படி அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாய்.
பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, நீ உன்னோட கூட நான் இருப்பேன், நீ போகும் இடமெல்லாம் நீ வந்து திடமனதாயிரு, நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்ப. பாருங்க, இந்த வேத வசனங்கள் எவ்வளவு நமக்கு ஆசீர்வாதத்துக்கு உரியது. நம்ம உன் ஆத்துமா வாழ்ந்திருக்க போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு, வேற எங்கேயும் அது இல்லை. முதலாவது இந்த வேத புஸ்தகத்தை தினந்தோறும் நீங்க வாசிக்க தீர்மானிங்க. காலையில எழும்புங்க, கொஞ்ச நேரம் எவ்வளவு சீக்கிரமா எழும்ப முடியும் பாருங்க. வேத வசனங்களை திரும்ப திரும்ப வாசிங்க. நான் ஆண்டவர் கிருபையினால ஒரு 21 முறைக்கு மேல இந்த பைபிளை வாசித்திருப்பேன். இப்பவும் நான் வாசித்து கொண்டே தான் இருக்கிறேன். நான் வாசித்து முடிச்சுட்டே சொல்ல முடியாது. ஒவ்வொரு தடையும் புதுசு புதுசா நான் வாசிக்கும் போது புதுசு புதுசா அதுல இருந்து ஆண்டவர் காரியங்களை வெளிப்படுத்துகிறார். நீங்க அதை வாசிக்க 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 அதை தியானித்துக் கொண்டே இருங்கள். நாள் முழுவதும் சங்கீதக்காரன் சொல்றார், நாள் முழுவதும் உம்முடைய வேதம் என் தியானமாய் இருக்கிறது. நீங்க செய்வதெல்லாம் வாய்க்கும். நீங்க சிந்திச்சு கொண்டே இருங்க, நீங்க செய்யறதை செய்துட்டே இருங்க. நீங்க நடங்க, நீங்க அந்த தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்க. அது அப்படியே அது ஏற்ற காலத்துல மழை பெய்யும், ஆண்டவர் பெய்ய வைப்பார், அதை பெருக பண்ணுவார், பூச்சிகள் வராம பாதுகாப்பார். 8000 வாக்குத்தத்தத்துக்கு மேல இருக்கு. அந்த வாக்குத்தத்த வசனங்களை சொல்லுங்க, அதை தியானிங்க, அதை இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுங்க. நீங்க அவைகளை மேல கண்ணும் கருத்துமாயிருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், அவைகளை நீ கண்டுபிடி, அதை உன் வாயில எடுத்து வை, உன் இருதயத்தில் விசுவாசி. நீங்க ரோமர் 10:9-10 சொல்லுது, ரட்சிப்பு உண்டா நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். தேவனுடைய வார்த்தையை முதல்ல கண்டுபிடிக்க வேண்டும். அதை எடுத்து நம்முடைய மனதிலே வைத்து நாம் அதை தியானிக்க வேண்டும். மாடு பாருங்க, புல்லு கிடைச்ச உடனே அது கிடைச்ச உடனே எல்லாத்தையும் சாப்பிட்டுரும். சாப்பிட்டுட்டு அது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு உள்ள தள்ளிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா படுத்து கிடந்து அசை போட்டுக்கொண்டே இருக்கும். அதே போல காலையில கொஞ்சம் நேரம் எழும்பி வசனத்தை படிக்கும்போது 2-3 வசனத்தை தூக்கி உள்ள போடுங்க. அதுக்கு பிறகு உங்க சிந்தனையில அது கிடந்து வேலை செய்துட்டே இருக்கட்டும். அதை குறித்து தியானம் பண்ணிக்கொண்டே இருங்க. கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். ஒரு வசனம் போதும். அந்த கர்த்தர் மேய்ப்பராக இருந்தால் நான் எப்படி இருப்பேன், அதை தியானம் பண்ணிக்கொண்டே இருங்க. நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஜீவனாலாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவரே அதுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே சொல்லுங்க. திடீர்னு நீங்க உட்கார்ந்து இருக்கும் போது ஹல்லேலூயான்னு கத்துங்க. பக்கத்துல இருக்கவங்க கேட்பாங்க, என்னாச்சுடா உனக்கு அப்படின்னு. உங்க மைண்டுக்குள்ள அந்த வசனம் போயிட்டே இருந்ததுனால அந்த ஜீவனாலா நன்மை கிருபை தொடரும் சொல்லல, நம்மள தெரியாம ஹல்லேலூயா பிரைஸ் லார்ட். இன்னைக்கு நிறைய பேருக்கு சர்ச்சுக்குள்ள வந்தா அல்லேலூயா வருது, பிரைஸ் லார்ட் வருது. அதுவும் சொல்லி ரொம்ப கேட்டாதான் சிலர் அல்லேலூயா சொல்றாங்க. ஆனா நீ உன் தியானமா இருக்கும்போது, நீ நடக்கும்போது, நீ படுத்திருக்கும் போது, நீ வேலை செய்து கொண்டிருக்கும் போது, இதை தியானிச்சு கொண்டே இருக்கும்போது உன் முகம் பிரகாசமா இருக்கும், உன் மனம் ஆனந்தமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கும். உன் கடைக்கு வரவங்க உன்னை பார்க்கறதுக்குன்னே வருவாங்க. அவங்க கேட்பாங்க, எங்க நீங்க பக்கத்து கடை என்னோட பெரிய கடையா இருக்கு, அங்க போய் நீங்க வாங்கலாமே. இல்ல சார், உங்களை பார்த்தா எனக்கு ஒரு ஐஸ்வர்யமா இருக்கு சார், நீங்க பார்த்தா ஒரு சிரிப்பா இருக்கு சார், நீங்க வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப இனிமை, உங்களை ஒருக்க பார்த்துட்டு போனா எனக்கு அந்த நாளே நல்லா இருக்கு சார், அதனால உங்க கடையில வந்து நான் பொருள் வாங்க வந்திருக்கேன் சார். உங்க எப்படி அது நடக்கும்? The presence of God. நீங்க இரவும் பகலும் நீங்க அதை தியானித்துக் கொண்டிருக்கும் போது உன் முகம் பிரகாசமாய் மாறும். நீ போற இடத்துல ஆசீர்வாதமா இருக்கும். சிலர் சொல்லுவாங்க, சார் நீங்க எங்க ஆபீஸ்க்கு ஒருக்கா வந்தீங்கனாலே ஆசீர்வாதம், இடைக்கிற வந்துட்டு போங்க சார், நீங்க வந்தாலே எங்களுக்கு ஒரு செழிப்பு உண்டாகிறது, உங்களை பார்த்தாலே எங்களுக்கு ஒரு உற்சாகம் உண்டாகிறது. நம்ம அழுது வெடிச்சிட்டு அழுதுட்டு புலம்பிக்கிட்டே கம்ப்ளைண்ட் சொல்லிக்கிட்டே நம்ம வந்து கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டே இருந்தா, அந்த மனுஷனை போய் பார்த்தா அந்த நாள் நமக்கு நல்லா இருக்காதியா, அவன் ஃபுல்லாக ஏதாவது புலம்பிக்கிட்டே இருப்பான், அழுதுகிட்டே இருப்பான், மாமியாரை பற்றி குறை சொல்லிகிட்டே இருப்பான், இல்லைன்னா மருமகனை பற்றி குறை சொல்லிகிட்டே இருப்பான், இல்லைன்னா பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க, அவங்கள சபிச்சுட்டே இருப்பாங்க, இப்படி பண்ணிகிட்டே இருப்பா, எனக்கு அது இருக்குது இது இருக்குது எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி புலம்பிகிட்டே இருப்பான். அந்த ஆளை பார்க்குறத விட்டு நம்ம இந்த பக்கமாக நம்ம வர பார்த்தா அவன் அடுத்த பக்கமாக போயிடுவான். ஆனால் நீங்கள் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக இருக்க பார்க்கும்போது உங்களை தேடி நிறைய பேர் வருவாங்க. ஒருக்கா எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஏன்னா உங்களோட தேவ பிரசன்னம் இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதத்தை தேடி வாசிங்க, அதை எப்பவுமே மெடிடேட் பண்ணுங்க. அதை விட்டு வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருங்க. அவங்க சரீரத்துக்கு எல்லாம் ஆரோக்கியத்தை கொண்டு வரும். அதை நீங்கள் தியானிக்க தியானிக்க உங்கள்கிட்ட இருக்கிற அந்த வியாதியெல்லாம் எங்கே போச்சுன்னே சில நீங்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். அந்த எகிப்தியனை தேடியும் நீ காணாதிருப்பான்னு சொன்ன போல அன்னைக்கு பார்க்கும்போது டெஸ்ட் பண்ணும்போது இவ்வளவு சுகர் இருந்தது, இப்போ டெஸ்ட் பண்ணால் சுகருக்கு அடையாளமே தெரியல. ப்ரெஷர் அவ்வளோ இருந்தது, ப்ரெஷர் காணலை. கேன்சர் செல்கள் இருந்தது, அது எங்கே போச்சுன்னு தெரியல. அவனுக்கு பிரச்சனை இவ்வளவு பூதகரமா இருந்தது, கடன் இவ்வளவு இருந்தது, அது இப்ப எங்கன்னே தெரியல, கடன் கொடுக்கிறோம். இதெல்லாம் ஆசீர்வாதங்களும் தானாய் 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 வரும். உன் ஆத்துமா வாழ்ந்திருக்கிறது போல நம்முடைய ஆத்துமாவுக்குள்ள எப்பவும் கர்த்தருடைய வசனத்தை பிடித்துக் கொள்வோம். கர்த்தர் நமக்கு இவைகளை எழுதி கொடுத்திருக்கிறார். நான் வேதத்தின் மகத்துவங்களை நான் அவர்களுக்கு எழுதி கொடுத்தேன், அவர்களோ அது அந்நிய காரியமாய் எண்ணினார்கள் போல. ஞாயிற்றுக்கிழமை காலையில் சர்ச்சுக்கு எடுத்துட்டு வர்றதுக்கு இந்த பைபிளை மட்டும் எடுத்துட்டு வராதுங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் இந்த பைபிளில் தொடங்குங்க. இரவுல இந்த பைபிளை வாசித்து உங்க வாழ்க்கையை அன்னைக்கு முடியுங்க. அதை வந்து குடும்பமாக பண்ண பழகுங்க.
உங்கள் புருஷன் மனைவி பிள்ளைகளோட வச்சு ஒரு 5 வசனத்தை வாசித்து இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச விளக்கம் இல்லைன்னா இன்றைக்கி விளக்கம் கொடுக்கக்கூடிய அநேக புஸ்தகங்கள் இருக்குது. அதை வாசித்து அதை தியானம் பண்ணிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் படுத்து பாருங்கள். உங்கள் நித்திரை இன்பமாக இருக்கும். கெட்ட சொப்பனம்னு வராது. பொல்லாத பிசாசுகளெல்லாம் உங்களை தொட மாட்டான். நீங்கள் வந்து நீ படுத்து கொள்ளும்போது உன் நித்திரை இன்பமாக இருக்கும். நம்ம படுத்தோன்னா நல்லா தூங்கணும். 5 நிமிஷத்துக்கு மேலே பெட்டில் கடந்து இங்கே அங்கேயும் அலையக்கூடாது. 5 நிமிஷத்தில் அப்படியே ஆண் கொரட்டை விட்டு தூங்கலாம். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு சுகமான நித்திரை நமக்கு இருக்க வேண்டும். நம்ம நன்றாக கிறிஸ்துவுக்குள்ளே வாழ வேண்டும். நம்ம ஆத்துமா வாழ்ந்திருக்க போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். நம் கண்களை மூடி நாம் தேவன் நோக்கி பார்க்கலாம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் இந்த வேத வசனத்தில் வைத்திருக்கிறார். இந்த வேத வசனம் தேவனுடைய வார்த்தை என்ன என்பதை நீங்கள் தேடி கண்டுபிடிக்க வேண்டும். வேதம் சொல்கிறது, நீங்கள் அதை தேடும் போது அவைகள் ஜோடு இல்லாமல் இராது என்று சொல்லி அதை தேடி வாசிக்க வேண்டும். அதை ஆர்வமாய் தேட வேண்டும். சங்கீதக்காரன் சொல்லும் போது அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நான் உம்முடைய வார்த்தையின் மேலே அதிக பிரியமாய் இருக்கிறேன். உம்முடைய வசனம் கிடைத்தவுடன் அதை உட்கொண்டேன். அது அநேக கொள்ளை உடைமையை காட்டிலும் எனக்கு மிகவும் அதிகமான ஆசீர்வாதமாய் இருக்கிறது. வேத வசனத்தை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். இது எனக்கா வசனம், இது எனக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தம். நீ கடன் வாங்க மாட்டாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பான்னு சொல்லி இருக்கிறார். அது கையில கிடைச்ச உடனேயே உங்க பேங்க்ல ஒரு 10,000 கோடி வந்தது மாதிரி உங்களுக்கு சந்தோஷம் வர வேண்டும். ஆஹா, நான் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க போகிறேன். கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி வேத வசனங்களை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க உங்களுக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். முதிர் வயதிலும் நீ கனிதந்து புஷ்டியும் பசுமையாயிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்குது. எனக்கு முதுமை ஆயிடுச்சு, இனி என் பிள்ளைகளை சார்ந்து வாழணும், என்னுடைய பேர பிள்ளைகளை சார்ந்து வாழணும், மற்றவர்களை சார்ந்து நான் முதிர் வயதிலும் கனிதந்து புஷ்டியும் பசுமையாய் இருப்பேன். அவர் என்னை தாங்குவார், சுமப்பார், ஏந்துவார், கடைசி வரைக்கும் நடத்துவார். இந்த தேவன் சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை கண்டுபிடிக்கும் போது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாக வேண்டும், பரவசம் உண்டாக வேண்டும், ஒரு துதி உண்டாக வேண்டும், ஒரு ஆராதனை உண்டாக வேண்டும். அதை கண்டுபிடித்து அதையே தியானம் பண்ண வேண்டும், அதையே பேசிக் கொண்டிருக்க வேண்டும், அதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். அதுவே உங்களுடைய ராவ் பகலாக உங்களுடைய கீதமாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. செய்து பாருங்கள். ஹல்லேலூயா. எல்லா ஆசீர்வாதங்களும் தானாய் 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 ஒவ்வொன்று அதன் காலத்திலே நேர்த்தியாய் நடந்து கொண்டே இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் அவ்வளவு அருமையானது. ஹல்லேலூயா. இதை நாம் தேடி தேடி வாசிக்க பழகுவோம். அதை குடும்பமாய் தேட தீர்மானிப்போம். அதுல நம்முடைய சகல ஆசீர்வாதங்களும் இருக்குது. தேவனுடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே வேத வசனத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்கோ, வேத வசனங்களை வைத்து போதிப்பதற்கோ, அதனுடைய மகத்துவங்களை உணர்வதற்கும் பதிலாக எல்லாத்தையும் ஜெபத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. எல்லாத்துக்கும் ஜெபம் தேவை. தனிப்பட்ட முறையில் ரா முழுவதும் இருந்து ஜெபம் பண்ணுங்க, அதிகாலையில ஜெபம் பண்ணுங்க. ஆனா மற்ற நேரங்கள்ல நீங்க தேவ சித்தத்தை செய்யுங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். என் பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். ஹல்லேலூயா. தேவ சித்தம் செய்ய நம்ம அர்ப்பணிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலை வேளைக்காக நாங்கள் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நாங்கள் 2-3 பேர் உம்முடைய நாமத்தினால எங்கே கூடினாலும் நீர் எங்கள் மத்தியிலே வந்து உம்முடைய வார்த்தையின் மூலமாக நீர் எங்களோடு கூட இடைபடுகிற தேவனாய் இருக்கிறீரப்பா. உம்முடைய வசனங்களை அதை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அது உடலுக்கெல்லாம் ஆரோக்கியம் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் அதை கண்டுபிடித்து அதை தன்னுடைய இருதயமாகிய பலகையிலே எழுதி கொண்டு இரவும் பகலும் அதை தியானிக்க, அதை குறித்தே பேசிக் கொண்டிருக்க, அதை குறித்தே ஆண்டவரே சொல்லிக் கொண்டிருக்க, அதை தன் வாயினாலே அறிக்கை பண்ணி கொண்டிருக்க, எப்பொழுதும் ஆண்டவரே அதை விட்டு பிரியாது இருக்கட்டும் ஆண்டவரே. யோசுவாவுக்கு நீ சொல்லும் போது ஆண்டவரே, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பாக, நீ அதை அதன்படி நடக்க நீ கவனமாயிரு. நீ அப்படி செய்யும் போது நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய். நான் ஒரு காலம் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மோசேயோடு கூட இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலே அது நிறைவேறட்டும் ஆண்டவரே. கடன் தேடியும் காணாமல் போகட்டும் ஆண்டவரே. வியாதிகள் சரீரத்திலே தேடியும் காணாமல் போகட்டும் அப்பா. வியாதி கிருமிகள் அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற சமாதான கேடுகள் நீங்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் நன்றாக கீழ்ப்படியட்டும் அப்பா. பிள்ளைகளால் உண்டாகிற சமாதானம் பெருகட்டும் ஆண்டவரே. தேவ பிள்ளைகளின் குடும்பங்கள் ஒரு பரலோக குடும்பமாய் மாறட்டும் ஆண்டவரே. அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கட்டும் அப்பா. உம்முடைய பிள்ளைகள் கீழாகாமல் மேலாகட்டும், வாலாகாமல் தலையாகட்டும், பூமியின் உயர்ந்தவர்களை ஏறி இருக்க பண்ணட்டும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை பார்க்கும்போது உங்களோடு கூட நாங்கள் வர வேண்டும் என்று சொல்லி அநேகர் இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு வருகிற நாட்கள் வரட்டும் ஆண்டவரே. சபைக்காக அப்படிப்பட்ட நாட்களை நீ கொடுக்கிறதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு எல்லா கனமகிமை துதியை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பேரில் நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.